முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, செங்கல்லை சுவாமியின் திருமேனியாக பாவித்து வழிபாடு செய்யக்கூடிய அன்பர்களினுடைய மனதில் எழக்கூடிய ஒரு சில சந்தேகங்களுக்கு உண்டான பதில்களை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, செங்கலை சுவாமியின் திருமேனியாக பாவித்து வழிபாடு செய்ய தொடங்கிய பிறகு வருடம் வருடம் அந்த செங்கல்லை மாற்ற வேண்டுமா என்று கேட்கக்கூடிய அன்பர்கள் அவ்வாறு செய்வது தவறாகும். மேலும் ஒரு முறை சுவாமியின் திருமேனியாக பாவித்து விட்டோம் என்றால் அந்த திருமேனி எதுவாக இருந்தாலும் அந்த திருமேனியில் தான் சுவாமி நித்தம் அருள் புரிகின்றார். அதில் அமர்ந்து தான் அடியார்களுக்கு அத்தனையும் செய்கின்றார் என்பதை மிக ஆழமாக ஆழ்மனதில் பதிய வைக்க வேண்டும் என்பதை அடியார்கள் சிந்தையிலும் நினைவிலும் வைத்து கொள்ள வேண்டும். அடியார்களின் கவனத்திற்கு, ஒரு முறை சுவாமியின் திருமேனியாக பாவித்து வழிபாடு செய்து தொடங்கிய பிறகு அந்த சுவாமியினுடைய உத்தரவு இல்லாமல் அந்த திருமேனியை நாம் மாற்றவும் கூடாது, ஏதும் செய்யவும் கூடாது என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக, சுவாமியின் திருமேனியாக பாவித்து வழிபாடு செய்யக்கூடிய அந்த குறிப்பிட்ட செங்கல்லை எவ்வாறு நாம் தேர்ந்தெடுப்பது என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக ஏதேனும் ஒரு வளர்ப்பிறை திதியில் நல்ல உயரகமான 11 செங்கல்லை புதியதாக வாங்கி கொள்ள வேண்டும். அடுத்ததாக அவ்வாறு 11 செங்கல்லை புதியதாக வாங்கி கொண்டு வந்து அந்த 11 செங்கல்லையும் மஞ்சள் தண்ணீரில் இட்டு சுத்தி செய்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அவ்வாறு அந்த புதிய 11 செங்கலையும் மஞ்சள் தண்ணீரில் இட்டு சுத்தி செய்து கொண்ட பிறகு எந்த சுவாமியின் திருமேனியாக பாவிக்க போகின்றோமோ அந்த சுவாமிக்கு பிரியமான இஷ்டமான படையல்களை படைத்து அந்த சுவாமியினிடம் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். ஆக அந்த சுவாமிக்குரிய திருமேனியாக எந்த செங்கல்லை நாம் பாவிக்க போகின்றோமோ குறிப்பிட்ட அந்த செங்கல்லை அந்த சுவாமியினுடைய திரு அருளால் எங்களுக்கு தேர்ந்தெடுத்து கொடுக்க வேண்டும் என்று மனதார ஒரு சங்கல்பத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக சுவாமியின் திருமேனிக்காக நாம் வாங்கி வந்த அந்த சுத்தி செய்யப்பட்ட 11 செங்கலையும் சுவாமியின் திருமேனியை நாம் எந்த இடத்தில் நிலைநிறுத்த போகின்றோமோ அந்த இடத்தில் ஏதேனும் ஒரு தலைவாழை இலை வைத்து அதற்கு மேல் அந்த 11 சுத்தி செய்யப்பட்ட செங்கலையும் வைத்து ஏதேனும் ஒரு 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை அழைத்து அந்த 11 செங்கலில் ஏதேனும் ஒரு செங்கலை தேர்ந்தெடுத்து தருமாறு பணிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது.
ஆக குறிப்பிட்ட அந்த குழந்தை தேர்ந்தெடுத்து தரக்கூடிய அந்த செங்கலானதை சுவாமியின் திருமேனியாக தாராளமாக பாவித்து வழிபாடு செய்ய துவங்கி விடலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, நமது புறக்கண்களுக்கு செங்கலாக தெரிந்தாலும் நமது அகக்கண்களுக்குள் இறைவனின் பரிபூரணமான அருள் நிறைந்த திருமேனியாகவே எண்ண வேண்டும், தெரிய வேண்டும் என்று சொல்லிட்டு மேலும் ஒரு இனிய பதிவு மூலம் வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 channel ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தந்தீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒருமுறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படுகின்ற தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.